ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்வது முதல் அஷ்டகர்ம வேலைகள் வரை அநேக சித்துக்களை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய சைவ ஐங்கோல மை, இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் நீங்கள் எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய மாந்திரிகளும் சரி, ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, ஒரு சில ஜோதிடர்களும் சரி, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு சரியான முறையில் வந்துட்டு செயல்பாடுகள் வந்துட்டு எந்த ஒரு அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து எந்த ஒரு வாக்குப்பளிதம், இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு உண்டான வாக்கு சுத்தி எதுவுமே வந்துட்டு சரியான முறையில் இயங்கி வரமாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து மை பிரயோகத்தில், சரிங்களா, இது வந்து ரொம்ப அபரிவிதமான ஆற்றல் தரக்கூடிய ஐங்கோல மை. இது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே தரும் சொல்லி சித்திரங்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பழங்காலங்களில் வந்துட்டு இந்த மாந்திரிக தொழில் இருக்கவும் சரி, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, எல்லாருமே வந்து தங்களுடைய கையில் வந்துட்டு இதை வந்து வச்சுருப்பாங்க. எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே டைம் சொல்லி அவங்க வந்துட்டு நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறதை ஏற்படுத்தி நல்ல ஒரு பேரும் புகழும் செல்வாக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க வந்துட்டு ஏற்படுத்தி அவங்களுக்கு வந்துட்டு நடத்தி தரக்கூடிய அளவுக்கு இந்த மையானது வந்துட்டு அவங்களுக்கு கை கொடுத்துட்டு இருந்தது. அப்போ இந்த சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து கம்மின்னு தான் நம்ம சொல்லணும், சரிங்களா. அப்போ இது எப்படி செய்யணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. கிரகண நேரத்தில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காந்தம், வீரம், பூரம், லிங்கம், தாளகம், ரசம், சேங்கொட்டை இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் முதல்ல வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காந்தத்தை வந்து கல்வத்தில் விட்டு நல்லா, அதற்கப்புறம் வந்து தாளகம், அதற்கப்புறம் வீரம், அதற்கப்புறம் பூரம், அதற்கப்புறம் லிங்கம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்துட்டு அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சேங்கொட்டை இருக்கு இல்லைங்களா, சேங்கொட்டையினுடைய பால் இருக்கும் சேங்கொட்டைக்குள்ளே. அந்த பால் வந்துட்டு நல்லா வந்துட்டு வடிஞ்சதுக்கப்புறம் அந்த அதையும் வந்துட்டு அதோடு சேர்த்து நல்லா இடித்து நல்லா அரைச்சிட்டு கடைசியாக வந்து ரசத்தை விட்டு முறையாக வந்துட்டு நல்லா அரைச்சி பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இறுதியாக வந்து வெள்ளருக்குச்சாறு வந்து கொடுத்து நல்லா கலக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா மெழுகு பதத்தில் நிற்கும், சரிங்களா. மெழுகு பதத்தில் நிற்கும் போது அது கூடயே வந்துட்டு அஷ்டகந்தம், நல்லா அஷ்டகந்தம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நல்லா வந்துட்டு ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். இப்போ அந்த அஷ்டகந்தகத்தை சேர்த்து 2 ஜாமங்கள் வந்து கழுவத்தில் வச்சு மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சி இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இதை நீங்கள் பிரயோகப்படுத்துகிறீங்களோ, இப்போ அருள்வாக்கு குறி சொல்கிறீங்கன்னா அதற்குண்டான தெய்வத்துக்கு உண்டான மந்திரங்களை வந்துட்டு 1008 உச்சாடனம் கொடுத்து நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம்.
இல்லை இந்த அஷ்டகர்ம சித்துக்களுக்கு நீங்கள் போகணும்னா அஷ்டகர்மத்துக்கு உண்டான விஷயம் மோகனம் ஆகர்ஷணம் வித்வேசனம் பேதம் தம்பனம் மாரணம் உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்கள் மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் கொடுத்து இதை நீங்கள் எடுத்து பிரயோகப்படுத்தலாம். இப்படி நம்ம வந்து இதனால் ஆகாத காரியமே இல்லைன்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி இதை வந்துட்டு மந்திர உச்சாரணம் கொடுத்து பூஜை முறைகள் செய்து இதில் வந்துட்டு உரியத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து பிரயோகப்படுத்தி துல்லியமான பலன் சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.